Good morning to all. Welcome to our Vetri I A S Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பியில் கேட்கக்கூடிய ஒப்புமை திறனறிதலை பற்றி பார்க்கலாம். தொழிலாளி மற்றும் உபகரணங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடியது. கொல்லன் எதை பயன்படுத்துவார்னா சொம்பு, தச்சர் மரம் அறுக்கும் இயந்திரம், எழுத்தாளர் பேனாவை பயன்படுத்துவார், மருத்துவர் ஸ்டெதஸ்கோப், தோட்டக்காரர்னா ஹாரோ. இது வரைக்கும் இது படிக்காத புதிதாக ஒன்றாக இருக்கிறதுனால அதை படிச்சுக்கலாம். தொழிலாளி அப்படின்னா மண்வெட்டியை தான் பயன்படுத்துவாங்க. சமையல்காரர்னா கத்தி, வீரர் துப்பாக்கி, விவசாயி கலப்பை அல்லது ஏர், கொத்தனார்னா பிளம்பிங் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து தையல்காரர்னா ஊசி. பிளம்பிங் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் வந்துட்டு பைப் லைன் சரி பண்ணுறவங்கன்னு பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே கொத்தனார் அவர் பயன்படுத்தக்கூடியது பிளம்பிங். தையல்காரர் ஊசி, மரவெட்டி கோடாரி, போர் வீரன் வாள், அறுவை சிகிச்சை நிபுணர் கத்தி, சிற்பி உளி. அதாவது அறுவை சிகிச்சை நிபுணரும் கத்தியை தான் பயன்படுத்தினார். சமையல்காரரும் என்ன தான் பண்ணார்? கத்தியை தான் பயன்படுத்துகிறாரு. நன்றி.